திமுகவின் ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் பெண்களுக்கு மட்டுமல்லாமல் பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக AIADMK பொதுச் செயலாளர் EdapadiPalaniswamy தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், திமுகவின் ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை தாண்டி தற்போது பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத அவலமும் தொடர்கிறது என்று கூறியுள்ளார். சென்னை தாம்பரம் ஆணையரக காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட 8 பேர் நகை பறிப்பு சம்பவங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் காவலர் உட்பட யாரும் பாதுகாப்பாக நடமாட முடியாத சூழ்நிலை உள்ளது. இந்த நிலைக்கு காரணமான நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் மாடல் அரசு தலைகுனிய வேண்டும் என்றும், நகை பறிப்பில் ஈடுபட்டுள்ள குற்றவாளிகள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் சுய விளம்பரங்களில் செலுத்தும் அதே கவனத்தை சட்ட ஒழுங்கை காப்பதிலும் செலுத்துமாறு அவர் அதில் கேட்டுக் கொண்டுள்ளார்.